ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ரொம்ப ஈஸியான கடலைப்பருப்பு கறி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கடலைப்பருப்பு நான் ஊற வச்சுட்டேன். கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சுனாக்கா வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். மட்டன் வந்து இதுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். கொழுப்பு இல்லாமல் இருந்துச்சுனாக்கா வடை வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஜவ்வு கொழுப்புலாம் இல்லாமல் இது மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கோலா உருண்டைக்கு அரைக்கிற மாதிரி ஃபைனாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து பருப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட வந்து பச்சை மிளகாயும் பூண்டும் சேர்த்து இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடலைப்பருப்பையும் நம்ம ஆமா வடைக்கு எப்படி அரைக்குவோமோ அது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இந்த கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் அரைச்சிட்டேன். இப்போ இந்த கறியோடு சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. நம்ம முட்டை ஆம்லேட்டுக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அது மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிட்டோம்னா வடை வந்து நல்லா உடையாமல் சூப்பராக வரும். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ஆமா வடைக்கு தட்டி எடுக்கிற மாதிரி நம்ம வடையை பொரித்து எடுக்க வேண்டியதான். சூப்பரான கடலைப்பருப்பு கறி வடை ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பசங்க வந்து இப்போ மட்டன்லாம் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெலாம் இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இந்த வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சாஸ் அல்லது சட்னி கூட தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு 15-20 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். இது ஒரு சைடு வேக வச்சுட்டு திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நைஃப்பில் வந்து லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து உள்ளேயும் நல்லா வெந்துடும். இந்த வடை பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சூப்பரான கடலைப்பருப்பு கறி வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.